ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு 7-4லேருந்து என்னென்ன கொஷின் கேட்பாங்க, எப்படி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு 7 1 2 3 இதிலிருந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கொஷின் கேட்பாங்க, எப்படி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். 7-4 பொறுத்த வரைக்கும் மூதுரை வந்து படிச்சாகணும். மூதுரை ஏன் படிக்கணும்னா இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் ஔவையார் வந்து ஸ்ட்ரைட்டாக கவர் ஆகிறதுனால மூதுரை வந்து படிச்சாகணும். என்னென்ன முக்கியமான பாயிண்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த பாடல் வரி வந்து பார்த்தீங்கன்னா படித்து வச்சுக்கோங்க. அடுத்து சொல்லும் பொருளும் வந்து பார்த்திங்கன்னா படித்து வச்சுக்கோங்க. மாசற என்ற சொல்லின் பொருள் குற்றம் இல்லாமல், சீர்தூக்கின் என்பதன் பொருள் ஒப்பிட்டு ஆராய்தல், தேசம் என்பதன் பொருள் நாடு. எல்லா இயல் பொறுத்த வரைக்கும் சொல்பொருள் வந்து படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள், நூல்வெளி பொறுத்த வரைக்கும் நம்ம படித்தாகணும். ஏன்னா ஔவையார் பற்றி கொடுத்ததுனால நம்ம நூல்வெளி படிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொருந்தாத ஒன்று கேட்கறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஔவையார் எழுதிய நூல்கள் கொடுத்துட்டு பொருந்தாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மூதுரை என்ற சொல்லின் பொருள் என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அதையும் பார்த்து வச்சுக்கோங்க. எதுக்காக மூதுரை என்ற பெயர் வந்தது அப்படின்னு கேட்பாங்க, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. மூதுரையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குதுன்னு பார்த்துக்குங்க, இதுவும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து இதுக்கு பாருங்கள். மாணவர்கள் நூல்களை டேஷ் கற்க வேண்டும். விடை மாசற கற்க வேண்டும். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை இடம் ப்ளஸ் எல்லாம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள், மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை மாசு ப்ளஸ் அற. நாலாவது கொஸ்டின் பாருங்கள், குற்றம் ப்ளஸ் இல்லாதவர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை குற்றம் இல்லாதவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிறப்பு ப்ளஸ் உடையார் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை சிறப்புடையார். அடுத்து என்ன படிக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி நம்ம படிக்கணும். ஏன்னா வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸில் கவர் ஆகிறாரு. அதனால் பார்த்தீங்கன்னா துன்பம் வெல்லும் கல்வி படித்தாகணும். இதில் வந்து பாருங்கள், சொற்பொருள் வந்து பாருங்கள், சொற்பொருள் வந்து படிச்சுக்கோங்க. தூற்றும்படி என்ற சொல்லின் பொருள் இகழும்படி. மூத்தோர் என்ற சொல்லின் பொருள் பெரியோர். மேதைகள் என்ற சொல்லின் பொருள் அறிஞர்கள். அடுத்து பாருங்கள், மாற்றார் என்ற சொல்லின் பொருள் மற்றவர். அடுத்து நெறி என்ற சொல்லின் பொருள் வழி. அடுத்து வற்றாமல் என்ற சொல்லின் பொருள் குறையாமல். இதெல்லாம் படிச்சுக்கோங்க. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி நீங்கள் டீட்டெயிலாக படிச்சுக்கணும். ஏன்னா சிலபஸில் நேராக இருக்கார். அதனால் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி நீங்கள் படித்தாகணும். அடுத்து பாருங்கள், நூல்வழியும் படிச்சுக்கோங்க. ஏன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் கேட்பாங்க.
நூலொலி பொறுத்த வரைக்கும் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்பாங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து திரையிசை பாடல்களில் உழைப்பாளர்களின் உயர்வை போற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அப்புறம் பாருங்கள், மக்கள் கவிஞர் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்பாங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். விடை மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். மூணாவது கொஷின் பாருங்கள், கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை கை ப்ளஸ் பொருள். நாலாவது கொஷின் பாருங்கள், மானம் ப்ளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை மானமில்லா. அடுத்து என்ன கேட்கலான்னு பாருங்கள். அடுத்து பாருங்கள், காமராஜரின் சிறப்பு பெயர்கள் ஒரு 3 கொடுத்துட்டு அதில் பொருந்தாத ஒன்று, அதாவது காமராஜரோட சிறப்பு பெயர்கள் 4 கொடுத்துட்டு அதில் பொருந்தாத ஒன்றுன்னு கேட்பாங்க. அப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், நியூ புக்கு பொறுத்த வரைக்கும் பாக்ஸில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதெல்லாம் படித்து வச்சுங்க, ஏன்னா தேவைப்படும். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு கொஷின் மட்டும் இது பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக்கலாம், நீங்கள் ரெகுலராக படிக்கணும். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம். விடை ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பசி ப்ளஸ் இன்றி. மூணாவது கொஷின் பாருங்கள், படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. விடை படிப்பு ப்ளஸ் அறிவு. நாலாவது கொஷின் பாருங்கள், காடு ப்ளஸ் ஆறு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். விடை காட்டாறு. அடுத்து பாருங்கள், கோடிட்ட இடங்கள் நிரப்புக ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, ஏன்னா சிலபஸில் வந்து கோடிட்ட இடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டம் அறிமுகப்படுத்தினார். ரெண்டாவது பாருங்கள், காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர். விடை பெரியார். அடுத்து பாருங்கள், பேசிக்காக புக்கில் பார்த்தீங்கன்னா ஹைலைட் பண்ணி என்னென்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு சேஃபாக இருக்கும். என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இப்போ தான் சிலபஸ் மாற்றிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ் மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, போதுமானது. இந்த பாக்ஸ் கண்டென்ட்லாம் பார்த்துங்க அதே மாதிரி. அப்புறம் இது பாருங்கள், நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்களில் பொருந்தாத ஒருவர்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஏன்னா பொருந்தாத ஒன்று சொல்லிட்டு சிலபஸில் இருக்குது. அதாவது அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, இவங்க 4 பேரில் 3 பேர் கொடுத்துட்டு பொருந்தாத ஒருவர் யாருன்னா ஒருத்தர் கொடுப்பாங்க. இது பொருந்தாத ஒன்றில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், பாக்ஸ் கண்டென்ட்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து இலக்கணம் பொறுத்த வரைக்கும் எல்லா ஏழுலையும் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் நீங்கள் ரெகுலராக படித்தாகணும். ஏன்னா நம்ம சிலபஸ் ஃபுல்லாகவே இலக்கணம் தான் வந்து கவர் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இணை எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகுது. இந்த பகுதி கொஞ்சம் நல்லா படிச்சுக்குங்க. அடுத்து இணை எழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் வல்லின எழுத்துக்கள் 6க்கும் மெல்லின எழுத்துக்கள் தான் வந்து இணை எழுத்துக்களாக அமையும். இது வந்து பேசிக்கான தகவல் தான். அடுத்து பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? அதாவது மெல்லின எழுத்துக்கு பக்கத்தில் அதுக்கு இணைய எழுத்தாக வந்து வல்லின எழுத்து வரும். அதாவது இஞ்சுக்கு பக்கத்தில் சா வந்திருக்கு, அதான் இணைய எழுத்து, இது சரியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்துக்கு பக்கத்தில் தா வரணும், இதுவும் சரியாக அமைஞ்சிருக்கு. இன்னு பக்கத்தில் நா வரணும், இதுவும் சரியாக அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்கள், தம்பி என்பது தவறானது. தவறான சொல்லை வட்டமிடுக. இதுவும் இணை எழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. இதில் தவறானது பார்த்திங்கன்னா வென்றான் என்பது தவறானது. அடுத்து பாருங்கள், இது வந்து பிழை திருத்தத்தில் இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது தென்றல், இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 சி இன்னு வரணும். கண்டம் பார்த்திங்கன்னா இதில் 3 சி இன்னு வரணும். நன்றியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீ வரணும். மண்டபமில் பார்த்திங்கன்னா 3 சி இன்னு வரணும். இது வந்து பிழை திருத்தத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா பழமொழி 400. இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்குது. 17 கீழ்கணக்கு நூல்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக சிலபஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த வரிகள் வந்து படிச்சுக்கோங்க, பழமொழி 400லேருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், அதாவது முக்கிய தினங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. காமராஜர் பிறந்த நாள், ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள், இது புக் பேக்கில் கொடுத்துருக்குலாம் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து பத்தியை படித்து வினாக்கேற்ற விடையளிக்கவும். இது வந்து பார்த்திங்கன்னா சிலபஸில் இருக்குது. இது வந்து எல்லாம் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், சொற்களை அமைத்து சரியான வரிசையில் சொற்களை அமைத்து எழுதுங்கன்னு சொல்லிட்டு கேட்க வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கண்ணா, இது வந்து பழமொழியிலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து பாருங்கள், முளையிலேயே விளையும் தெரியும் பயிர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சரியானது பார்த்தீங்கன்னா விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது சரியானது. விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது சரியானது. அடுத்து பாருங்கள், கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம் என்பது சரியானது. இதை பார்த்துக்குங்க. அடுத்து இந்த கலைச்சொற்கள் வந்து எல்லா ஏழுலையும் புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. கலைச்சொற்கள் வந்து டைரெக்டாக சிலபஸில் இருக்குது. இது ஃபுல்லாக படிச்சுக்குங்க. கல்வி வந்து எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின்படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின்தூக்கி லிஃப்ட்டு, மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க்கு, மின்னூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக். அடுத்து பாருங்கள், மின் இதழ்கள் இ மேகசைன். கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் இதுதான் கொடுத்துருக்காங்க, இதை படிச்சுக்கோங்க. அடுத்து இயல் 4 பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் முக்கியமானது. இது வரைக்கும் படித்தா போதுமானது. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இயல் 5லேருந்து என்னென்ன கொஷின் கேட்பாங்க, எப்படி கொஷின் கேட்பாங்க, முக்கியமான பாயிண்ட் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Okay, thank you.